Hi friends, good morning. இந்த ரோஜாக்கள் பாருங்கள், காலையில் எவ்வளோ அழகாக பூத்து அருமையாக காட்சியளிக்குது. இப்படிப்பட்ட பட்டன் ரோஸ் வெரைட்டி வாங்கினோன்னா நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். அதோடவே இந்த ஜெர்பராவும் பூத்தாச்சு பாருங்கள், இன்னும் முழுமையாக பூக்கலை. இது red colour button rose, baby பன்னீர் ரோஸ் பாருங்கள். இந்த ரோஸ் வளர்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். பூஜைக்கு தினம் தினமுமே நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது. நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். நல்லா வேகமாக பாருங்கள் எவ்வளோ உயரம் வளர்ந்தாச்சு. மார்னிங் க்ளோரி காலையில் அழகாக பூத்துரும் இந்த பூ. 2-3 கலர் எங்கள் வீட்டில் இருக்குது. இது மிட் நைட் ப்ளூ, கொத்தா அரும்பு வச்சுருக்கு பாருங்கள். இது நாட்டு வெள்ளை ரோஜா. இது காஷ்மீரி ரோஸ். இது ஒரு ரெட் கலர் ரோஸுங்க. பவழமல்லி. பவழமல்லி காலையில் அழகாக நல்ல வாசனையோடு பூத்துருக்கு. இது ஆரஞ்சு பட்டன் ரோஸ், நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் இருக்குங்க. எல்லோ ரோஸ் மொட்டு வச்சிருக்கு. இந்த மினியேச்சர் பாருங்க. இது ரெட் கலர் மினியேச்சர், நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. டெக்கோமா, இதுவும் நம்ம தோட்டத்தில் ரொம்ப அழகாகவே பூத்துரும். இது பிங்க் டெக்கோமா. போகன்வில்லா ஹைப்ரிட்டு, எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள் சின்ன செடியிலேயே. இஃபோபியா, அடினியம் பாருங்கள், எல்லோ கலர் அடினியம், அடுக்கு பெட்டல்ஸ். பக்கத்திலே பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒரு ரோஜாப்பூ மாதிரி பூத்துருக்கு பாருங்கள். இங்கே ஒத்த சிங்கிள் பெட்டல் அடினியம். கனகாம்பரம், மிளகா பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்கு. எங்கள் தோட்டத்தில் காய்கறிகள், பூக்கள்.